ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய். நாம் இப்பொழுது அருள்மிகு கழுகாச்சலமூர்த்தி திருக்கோயில் கழுகுமலை. நாம் அப்பன் முருகன் பல இடங்களில் கோயில் கொண்டுள்ளார். இப்பொழுது கழுகுமலையை பற்றி நாம் பார்க்கலாம். கந்த புராணத்தில் ஆசிரியர் கச்சையப்பர் என்று எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. குமரன் மேற்கு முகமாக உள்ள தலங்கள் மூன்று என்றும் அதில் ராஜபோகமாக வீற்றிருக்கும் தலம் கழுகுமலை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்தலத்தின் மிகச் சிறப்பு அம்சம் மலையை குடைந்து கோவிலை மலைக்குள் அமைத்திருப்பதுதான் இங்கு சிறப்பு அம்சம். குடவரை கோயிலாக மலையே கோபுரமாக அமைந்துள்ளது. இக்கோயிலை சுற்றி வர வேண்டுமானால் மலையையே சுற்றி வர வேண்டும். இந்த கழுகாச்சலமூர்த்திக்கு முகம் ஒன்று, கரம் ஆறு. இடது காலை மயிலின் மீது கழுத்தில் வலது காலை தொங்கவிட்டும் கையில் கதிர்வேலுடன் காட்சியளிக்கின்றார் முருகப்பெருமான். மயிலாக மாறிய இந்திரன். பிற கோவில்களில் அசுரன்தான் மயிலாக இருப்பான். எனவே மயிலின் முகம் முருகனுக்கு வலது பக்கமாக இருக்கும். ஆனால் இத்தலத்தில் இந்திரனே மயிலாக இருப்பதால் மயிலின் முகம் முருகனுக்கு இடது பக்கமாக உள்ளது. எனவே சூரசம்மார நாட்களில் மயிலின் முகம் மூடப்பட்டிருக்கும். இத்தலத்தில் குருவாவும் அதாவது தட்சிணாமூர்த்தியாகவும் முருகனும் செவ்வாய் அதாவது முருகனே செவ்வாயாகவும் இருப்பது சிறப்பு. எனவே குரு மங்கள யோகம் கிடைக்கும் குருஸ்தலமாகும் என்கிறார்கள். கழுகாச்சலமூர்த்தியை அகத்தியர் தினமும் பூஜிப்பதாக ஐதீகம். இங்கு முருகனுக்கு தனி பள்ளியறையும் சிவபெருமானுக்கு தனி பள்ளியறையும் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பாகும். ஸ்தல வரலாறு.
ராவணனால் ஜடாயு கொல்லப்பட்டார். ராமனால் இறுதி காரியங்கள் செய்யப்பட்டு ஜென்ம சாபம் பெற்றார். இதை அனுமர் மூலம் அறிவித்த ஜடாயுவின் தம்பி சம்பாதி என்ற கழுகு மகாமுனிவர் ராமனிடம் தன்னால் தான் சகோதரனுக்கு ஈம காரியங்களை செய்ய இயலாமல் போயிற்றே, இதனால் ஏற்பட்ட பாவம் எப்போது தீரும், எங்கு போய் இதை களைவது என்று. அதற்கு ராமன், நீ கஜமுக பர்வதத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி பூஜை செய்து வந்தால் இதற்கான விடை கிடைக்கும் என்றார். இதன் பிறகு பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்துவிட்டன. முனிவர் கஜமுக பர்வதத்திலேயே தங்கியிருந்தார். அப்போது முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்காக இவ்வழியாக வந்தார். அந்த நேரத்தில் முனிவர்களையும் மக்களையும் சூரபத்மனின் தம்பி தாரகாசுரன் துன்புறுத்தி கொண்டிருந்தான். முருகன் தாரகாசுரனை ஐப்பசி பஞ்சமி திதியில் வதம் செய்தார். வதம் செய்த களைப்பு தீர கஜமுக பர்வதத்தில் ஓய்வெடுத்தார். அவருக்கு தங்குமிடம் தந்தார் சம்பாதி கழுகு. அத்துடன் சூரபத்மனின் இருப்பிடத்தையும் காட்டினார். இதனால் மகிழ்ந்த முருகன் சம்பதி கழுகுக்கு முக்தி தந்தார். இதனால் சம்பதி கழுகுதான் சகோதரனுக்கு ஈம காரியங்களை செய்ய முடிந்தது. பாவம் நீங்கியது. கழுகு முனிவரான சம்பாதி வசித்த கஜமுக பர்வதமே அவரது பெயரால் கழுகுமலை என பெயர் பெற்றது. இந்த கழுகுமலை சிறப்பு அம்சம் அதிசயத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இத்தல நாயகன் கழுகாச்சலமூர்த்தி மேற்கு பார்த்தும், வள்ளி தெற்கு பார்த்தும், தெய்வ யானை வடக்கு பார்த்தும் அருள்பாலிக்கின்றார்கள். அமர்ந்த நிலையில் நாலு அடி உயரத்தில் முருகன் திருமேனி மிக சிறப்பாக அமைய பெற்றுள்ளது. நேர்த்தி கடனாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்துவதும் நேர்த்தி கடனாக நிறைவேற்றுகிறார்கள். மேலும் பிரார்த்தனை திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் பெறவும், கல்வியில் சிறந்து விளங்கவும் இந்த இறைவனை பிரார்த்தி பிரார்த்தனை செய்கின்றார்கள். மேலும் பொதுவான தகவல் என்னவென்றால், இந்த கோயில் ராமாயண கால தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயிலின் முகவரி அருள்மிகு கழுகாச்சலமூர்த்தி திருக்கோயில் கழுகுமலை, தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. எப்பொழுதும் போலும் இந்த கோயிலின் திறப்பு காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளது. தல சிறப்பின் அம்சம்: இத்தல நாயகன் கழுகாச்சலமூர்த்தி மேற்கு பார்த்தும், வள்ளி தெற்கு பார்த்தும், தெய்வ யானை வடக்கு பார்த்தும் அருள்பாலிக்கின்றார்கள். அமர்ந்த நிலையில் நாலு அடி உயரத்தில் பெரிய திருமேனியுடன் முருகன் அமர்ந்துள்ளார். திருவிழாக்கள்: வைகாசி விசாகத்தன்று வசந்த மண்டபம் பத்து நாள் திருவிழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. கந்த சஷ்டியில் பதிமூணு நாட்கள், தைப்பூசத்தில் பத்து நாட்கள், பங்குனி உத்திரத்தில் பதிமூணு நாட்கள் என்று திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. மூலவர் கழுகாச்சலமூர்த்தி முருகனாவார். அம்மன் தாயார் வள்ளி தெய்வ யானையாக இருக்கிறார்கள். ஊர் கழுகுமலை, மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டு மாநிலத்தில் தமிழ்க்கடவுள் முருகன் என்பதால் தமிழ்நாட்டில் சிறப்புற்று பல ஸ்தலங்கள் உள்ளது. அதில் குடவரை கோயிலாக இருக்கும் ஸ்தலம் முக்கியமான ஸ்தலங்களில் இதுவும் ஒன்றாகும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் அருள் கிடைக்கப்பெற்றால் எல்லா அருளும் நம்முடன் சேர்ந்தே வரும். அதனால் முருகா என்றாலே மும்மூர்த்திகள் சங்கமம், மும்மூர்த்திகள் அடக்கம். அதனால் முருகனே முன்னின்றால் நம் வாழ்வில் முடியாத காரியம் ஏதுமில்லை. அதனால் அவர் அருளால் இப்பதிவினை மக்களுக்காக பதிவு செய்து பகிர்கின்றேன். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன் எல்லோரும், வாழ்க வையக மக்கள். ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே.